அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 25/10/2025. மேஷம், புதிய வாய்ப்புகள் வரும். நிதிநிலை உயரும். குடும்ப ஆதரவு கிட்டும். ரிஷபம், வேலை பளு அதிகரிக்கும். நிதானம் தேவை. வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மிதுனம், பணப்புழக்கம் திருப்தி அளிக்கும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். மதிப்பு உயரும். கடகம், மனதில் மகிழ்ச்சி. புதிய நட்பு சேரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சிம்மம், உத்தியோகத்தில் பாராட்டு. பயணங்கள் சாதகமாகும். ஆரோக்கியம் பேணவும். கன்னி, நம்பிக்கையால் வெற்றி. உறவுகள் மூலம் நன்மை. முயற்சிகள் பலன் தரும். துலாம், பேச்சில் கவனம் தேவை. அவசர முடிவுகளை தவிர்க்கவும். அமைதி காக்கவும். விருச்சிகம், குழப்பங்கள் நீங்கும். கூட்டுத் தொழிலில் லாபம். இன்று முயற்சி பலிக்கும். தனுசு, பொறுப்புகள் கூடும். அலைச்சல் உண்டு. நல்ல பலனை அடைவீர்கள். மகரம், சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு. திட்டமிட்ட பணி வெற்றி. மன அமைதி கூடும். கும்பம், முதலீட்டில் வருமானம். வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பீர்கள். மீனம், கல்வியில் முன்னேற்றம். புதிய உறவுகள் மலரும். நேர்மறை எண்ணங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.